ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி யூடியூப்பில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக இருக்கிற கரும்பே இல்லாத கரும்பு ஜூஸ். இது வந்து டேஸ்ட் வந்து கரும்பு ஜூஸ் மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது சன்னி கிளைமேட்டில் நம்மளுக்கு டீஹைட்ரேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம இதை வந்து செஞ்சு வச்சுக்கிட்டு அடிக்கடி குடிச்சிட்டு வரலாம். இதோட டீட்டெயில் ரெசிப்பியை வாங்க வீடியோக்குள்ளார போய் நம்ம பார்க்கலாம். ஏன்னா புதினா இஞ்சி எல்லாம் இருக்கிறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்துக்கோங்க. நாலே பொருள் தான் இதுக்கு தேவை. எடுத்துக்கிட்டு இது கூடவே கொஞ்சமாக இஞ்சியை வந்து நல்லா தோல் நீக்கிட்டு பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது நல்லா அரைப்பட்டு வரும். நான் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு ஸ்வீட்டுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான் அது. உங்கள் ஸ்வீட்டு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி லெமனை நல்லா பிழிஞ்சு விடுங்க. நான் வந்து இப்போ இதுக்கு ரெண்டு மூடி லெமன் இதுக்கு பிழிஞ்சிருக்கேன். இது வந்து ஒரு தாராளமாக ரெண்டு பேர் நல்லா நிறைவாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு தான் இப்போ நான் செய்கிறேன். இது கூடவே இப்போ இந்த இஞ்சை வந்து நல்லா நான் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து தண்ணி ஊற்றி அரைக்கிற மாதிரி காமிக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு வந்து இந்த மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து பல்ஸ் மோடில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க ரெண்டு தடவை. அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைங்க. அப்போ தான் வந்து ஜூஸ் வந்து உங்களுக்கு இந்த பொருள் எல்லாம் அரைப்பட்டு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நல்லா சேர்த்துட்டு இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நான் அரைக்க சொல்கிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வீடியோவில் இதை அப்படியே காமிச்சிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பொருளெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பரிமாறும் பொழுது ரெண்டு மூணு ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துட்டு இப்போ இந்த ஜூஸை பரிமாறுங்க. உண்மையிலே இது கரும்பு ஜூஸ் டேஸ்ட்டில் தான் இருக்குது. ஆனால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. புதினா இஞ்சி லெமன்லாம் இருக்கவே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிப்பியில் சீக்கிரமே சந்திப்போம். நம்ம சேனலை மறக்காமல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.